17 வயதில் கதாநாயகியாக அறிமுகமானவர் நடிகை நந்தனா. கேரள மாநிலம் கோழிக்கோட்டை பூர்வீகமாக கொண்ட இவர் சக்சஸ் எனும் படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் நந்தனா அறிமுகமானார். மம்முட்டியுடன் ஒரு சிபிஐயின் டைரி குறிப்பு எனும் திரைப்படத்தில் நடிக்கும் அளவிற்கு உயர்ந்த நந்தனா பிறகு தமிழ் படங்களில் அதிக ஆர்வம் காட்டத் தொடங்கினார். ABCD எனும் திரைப்படத்தில் நந்தனாவின் நடிப்பு பாராட்டுகளை பெற்றது. இதன் பிறகு சாதுரியன் எனும் படத்தில் பாரதி ராஜாவின் மகன் மனோஜுக்கு ஜோடியாக நந்தனா நடித்திருந்தார். 2005ஆம் ஆண்டு இந்த படத்தில் நடித்த போதுதான் மனோஜுடன் நந்தனாவிற்கு காதல் ஏற்பட்டது. அப்பொழுது நந்தனாவிற்கு வயது வெறும் 20 மட்டுமே. அடுத்த ஆண்டு, அதாவது 2006ஆம் ஆண்டே தன்னை விட வயதில் 8 வயது மூத்தவரான மனோஜை திருமணம் செய்து கொண்டார் நந்தனா. இதற்கு காரணம் மனோஜ் மீதான நந்தனாவின் காதல். கேரளாவை பூர்வீகமாக கொண்ட நந்தனா மனோஜை காதலிப்பதை அவரது வீட்டில் ஏற்கவில்லை. நடிகையாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் நேரத்தில் காதல் வேண்டாம் என குடும்பத்தினர் கூறியதை கேட்காமல் மனோஜை காதலித்ததுடன் கல்யாணமும் செய்து கொண்டார். இதன் பிறகு மனோஜுக்கு மனைவி, 2 குழந்தைகளுக்கு தாய் என தன் வாழ்க்கையை சென்னையில் கழிக்க ஆரம்பித்திருக்கிறார் நந்தனா. இதேபோல் நந்தனாவை திருமணம் செய்து கொள்ள மனோஜிற்கும் வீட்டில் எதிர்ப்பு இருந்தது. ஆனால் அதனையெல்லாம் மீறி நந்தனாவை கரம் பிடித்தார் மனோஜ். இந்த நிலையில் தனது 48வது வயதில் மனோஜ் உயிரிழந்துவிட 40 வயதே ஆன நந்தனா விதவையாகியிருக்கிறார். அவரது 2 மகள்களும் தந்தையை இழந்துள்ளனர். மனோஜை திருமணம் செய்த பிறகு சினிமா உள்ளிட்ட எதிலும் நந்தனா நடிக்கவில்லை. குடும்ப தலைவியாக வீட்டை மட்டுமே கவனித்து வந்தார். பாரதி ராஜாவையும் நந்தனாதான் நன்றாக பார்த்து கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். உடல்நிலை பாதிக்கப்பட்டு பாரதி ராஜா மருத்துவமனையில் இருந்த போதும் கூட நந்தனாதான் முழுக்க முழுக்க உடன் இருந்து பாரதி ராஜாவை கவனித்துக் கொண்டார் என்றும் சொல்கிறார்கள். இந்த அளவிற்கு மனோஜ் குடும்பத்துடன் ஐக்கியமாக இருந்த நந்தனா தற்பொழுது தனது கணவரை இழந்து அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார். பாரதி ராஜாவுக்கு ஒரே மகன் மனோஜ் தான். அவரது மறைவை தொடர்ந்து பாரதி ராஜாவின் பொறுப்புகள் அனைத்தையும் கவனிக்க வேண்டிய நிலை நந்தனாவிடம் வந்துள்ளது. 2 மகள்களை வைத்திருக்கும் நந்தனா எப்படி அந்த பொறுப்புகளை சமாளிக்கப் போகிறார் என்பதுதான் கேள்வியாக உள்ளது. கணவர் உடல் வீட்டிற்கு வந்ததும் அதனை பார்த்து நந்தனா கதறியது, உடலுடன் வாகனத்தில் பயணித்த போது கண்ணீர் விட்டு கதறியது போன்றவற்றை பார்க்கும்.